இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்துல உள்ள பெல் ஐக்கான அழுத்தி ஆள்னு கொடுத்துக்கோங்க அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும் சரி வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம் நண்பர்களே இப்ப நம்ம பார்க்க போற கதை ரொம்பவே வித்தியாசமான கதைங்க இந்த கதையோட முடிவுல ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் ஒண்ணு காத்துக்கிட்டு இருக்கு அதை உங்களால கண்டிப்பா ஜட்ஜ் பண்ணவே முடியாதுங்க அப்படி ஒரு ட்விஸ்ட் ஒண்ணு காத்துக்கிட்டு இருக்கு முடிஞ்சா அந்த ட்விஸ்ட ஃபர்ஸ்டே கண்டுபிடிங்க பார்க்கலாம் சரி கதைக்குள்ள போகலாமா சூப்பர் மார்க்கெட்டின் அலமாரியிலிருந்து சீஸ் மயோனேஸ் பட்டர் என ஒவ்வொன்றாய் யோசித்து யோசித்து நிதானமாக தேடி எடுத்து கொண்டிருந்தாள் ரஜினி மதிய நேரம் கடையில் வாடிக்கையாளர்கள் மிகக் குறைவாகவே இருந்தனர் கடை சிப்பந்திகளிலும் பலர் மதிய உணவுக்கு சென்றிருந்ததால் ஒன்றிரண்டு பேர்தான் இருந்தனர் ஐயோ யாராவது உதவி செய்யுங்களேன் ப்ளீஸ் என்ற பதற்றமான குரல் கேட்டு அந்த திசை நோக்கி ஓடினாள் ரஜினி இரண்டு வரிசைகள் தாண்டி இளம் கர்ப்பிணி பெண் தரையில் மல்லாக்கப்படுத்து வயிற்றின் மேல் தன் கைகளை வைத்தபடி தவித்து கொண்டிருந்தாள் கண்களில் கண்ணீர் தழும்பிக் கொண்டிருந்தது அவள் அருகே சூப்பர் மார்க்கெட்டில் வேலை செய்யும் இரண்டு இளம் பெண்கள் கையை பிசைந்து கொண்டு செய்வதறியாது திகைத்து நின்றனர் என்னம்மா என்ன செய்து என்று கேட்டபடி அந்த கர்ப்பிணியின் அருகில் முழங்காலிட்டு அமர்ந்தாள் ரஜினி தன்னருகே வந்தமர்ந்த ரஜினியை நோக்கினால் அந்த பெண் என்னன்னு தெரியலக்கா திடீர்னு வயிற்றுல சுருக்கு சுருக்குன்னு வலிக்குது எனக்கு ரொம்ப பயமா இருக்கு என்றாள் அந்த கர்ப்பிணி அவளுடைய கைகள் இரண்டிலும் நிறைய கண்ணாடி வளையல்கள் அணிந்திருந்ததால் இது முதல் குழந்தையாக இருக்கும் என்று புரிந்து கொண்டாள் ரஜினி முதல் குழந்தையம்மா என்று ரஜினி கேட்க ஆமாம் என்று தலையாட்டினாள் ஒண்ணுமில்ல பயப்படாத பக்கத்தில் இருக்கிற நர்சிங் ஹோம் போயிடலாம் என்றபடியே அவளை தூக்கி அமர வைத்தாள் டெலிவரி டேட் எப்பம்மா இன்னும் ரெண்டு மாசம் இருக்கு அக்கா ஐயோ வழி தாங்க முடியலையே என்று வழியால் துடித்தாள் ஒன்றும் இல்லைம்மா ஒன்றும் இல்லை என்றவள் ஒரு கையை பிடிமா வெளியில போய் ஆட்டோ பிடிச்சிடலாம் என்று அருகில் நின்ற கடை சிப்பந்தியிடம் உதவி கோரினாள் ரஜினி அவளும் உதவிக்கு வர கர்ப்பிணி பெண்ணை மெதுவாக அழைத்து கொண்டு சூப்பர் மார்க்கெட்டின் வெளியே வந்தனர் வெளியே வெயில் சுட்டரித்ததால் மக்கள் நடமாட்டமின்றி சாலை வெறிச்சோடி இருந்தது ரஜினி எதிர்பார்த்தபடி ஆட்டோ எதுவும் அவர்களுக்கு கிடைக்கவில்லை கடந்து சென்ற ஒன்று ரெண்டு காலியான ஆட்டோக்களும் அவர்களின் அழைப்பை ஏற்கவில்லை அந்த பெண் வலியால் மயக்கமடைய ஒரு நிமிடம் யோசித்தாள் ரஜினி தன் பெரிய கைப்பையினுள் அந்த கர்ப்பிணியின் சிறிய கைப்பையை திணித்து தன் தோளில் மாட்டிக்கொண்டு கொண்டு கர்ப்பிணியை அலையக்காக தூக்கி நடக்கத் தொடங்கினாள் அஞ்சு நிமிஷம்தான் பக்கத்து தெருவில் நர்சிங் ஹோம் இருக்கு உன்னை பத்திரமா கூட்டிட்டு போயிடுறேன் எல்லாம் சரியாயிடும் என்று சொல்லி வேக வேகமாக நடந்தாள் ரஜினி மயக்கத்தில் வழியில் முனகியபடி இருந்தால் நர்சிங் ஹோம் வாசலை அடைந்ததும் ப்ளீஸ் வீல் சேர் கொண்டு வாங்க எமர்ஜென்சி என்று வாசலில் இருந்து கூவினாள் அவளுடைய குரலில் இருந்த பதற்றம் மருத்துவமனை ஊழியர்களையும் தொற்றிக்கொள்ள வீல் சேரில் கர்ப்பிணியை அமர வைத்து அழைத்துச் சென்றனர் வரவேற்பில் இருந்த பெண் ரஜினியிடம் விபரம் கேட்டாள் அந்த பொண்ணு பேர் எதுவும் எனக்கு தெரியாது சூப்பர் மார்க்கெட்ல நான் பொருள் வாங்குறச்ச இந்த பொண்ணு வயிற்று வலின்னு துடிச்சிட்டு இருந்தா ஆட்டோ பிடிச்சு மெல்லமா இங்க கூட்டிட்டு வரலான்னு நினச்சா ஒரு ஆட்டோவும் வரல அதுக்குள்ள அந்த பொண்ணு மயங்கிருச்சு அதான் அப்படியே தூக்கிட்டு இங்கே ஓடி வந்துட்டேன் என்று நடந்ததை சுருக்கமாக கூறினாள் அட்மிஷன் போடணும்னா பணம் கட்டணுமே என்றால் வரவேற்பு பெண் அதுக்கு என்னம்மா நான் பணம் கட்டுறேன் என்று தயக்கமின்றி கூறினாள் ரஜினி சரி உங்க பேர் சொல்லுங்க ரஜினி பெயரை கேட்டதும் ஒரு நொடி திகைத்து பின் இயல்பானால் வரவேற்பு பெண் சரியான நேரத்தில் உரிய சிகிச்சை கிடைத்தது அரை மணி நேரம் சென்றதும் அவளுக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்தது நீங்க வந்து அந்த பெண்ணை பார்க்கலாம் என்று கூறினாள் நர்ஸ் சென்று அந்த பெண்ணை பார்த்தாள் ரஜினி இன்னும் அரை மயக்கத்தில் இருந்த அந்த பெண் மெதுவாக ரஜினியை பார்த்து புன்னகைத்தாள் வாழ்த்துக்கள் நல்லபடியா பிரசவம் ஆயிடுச்சு ஆம்பளை புள்ள பிறந்திருக்கு என்று சொல்லி சிரித்தாள் ரஜினி ரொம்ப தேங்க்ஸ் அக்கா நீங்க மட்டும் இல்லைன்னா எனக்கு என்ன ஆகியிருக்குமோ தெரியல இதுல என்னம்மா இருக்கு சின்ன உதவிதானம்மா சரி உன் வீட்டுக்கு தகவல் சொல்லணும் உன் வீட்டு நம்பர் சொல்லு என்று கேட்டால் ரஜினி தன் கணவரின் மொபைல் எண்ணை கூற அதை தன் மொபைல் ஃபோனில் அழுத்தியபடி உன் வீட்டுக்காரர் பேர் என்ன அப்படியே உன் பேரும் சொல்லு என்று கேட்டால் அவர் பேர் கார்த்திகேயன் என் பெயர் மலர்விழி அக்கா என்றாள் மலர்விழியின் கணவனை அழைத்து விபரம் கூறினாள் ரஜினி முதல் பிரசவத்துக்கு உன் பிறந்த வீட்டுக்கு போகலையாம்மா என்று கேட்டாள் ரஜினி எனக்கு அம்மா அப்பா இல்லைக்கா நான் ஆசிரமத்தில் வளர்ந்த பொண்ணு மாமியார் கிராமத்தில் இருக்காங்க இன்னும் ரெண்டு மாதத்துக்கு அப்புறம்தான் டெலிவரி டேட் அதனால் அடுத்த மாதம் வர்றத மாமியார் சொல்லியிருக்காங்க அக்கா என்றால் மலர்விழி உன் ஹேண்ட்பேக் இங்கே வைக்கிறேன் எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கம்மா என்றால் ரஜினி என்னக்கா எப்படி சொல்கிறீங்க நீங்கள் அதை தொற்றுக்க கூட மாட்டிங்கன்னு எனக்கு தெரியும்க்கா என்றால் மலர்விழி சரி சரி பச்சை உடம்பு ரொம்ப பேசக்கூடாது என்று கூறி அவள் முகத்தை துடைத்து விட்டாள் பின்னர் பிறந்த குழந்தையை கையில் ஏந்தி கொஞ்சம் துவங்கினாள் குழந்தையை பரிசோதிக்க மருத்துவர் வர அவரிடம் குழந்தையை கொடுத்தாள் ரஜினி எனக்கு ரொம்ப பசிக்குது நான் ஏதாவது சாப்பிடலாமா என்று மெல்லிய குரலில் கேட்டாள் மலர்விழி சாப்பிடுமா கஞ்சி இல்லைன்னா பிரெட் மாதிரி ஏதாவது சிம்பிளா சாப்பிடலாம் நம் ஹாஸ்பிட்டல் கேன்டீன்லேயே கஞ்சி கிடைக்கும் வாங்கி கொடுங்க பைதவே குழந்தை நல்லா இருக்கு என்று சொல்லி சென்றார் மருத்துவர் குழந்தையை தொட்டிலில் போட்டுவிட்டு மலர்விழிக்கு கஞ்சி வாங்கி வர சென்றாள் ரஜினி அந்த நேரத்தில் மலர்விழியின் கணவன் அறக்க பறக்க ஓடி வந்து குழந்தையை கையில் எடுத்து ஆசை தீர கொஞ்சினான் பின் மனைவியிடம் திரும்பினான் மலரு இன்னும் ரெண்டு மாசம் இருக்குன்னு சொன்ன அதுக்குள்ள எப்படி என்று கேட்டு அவளின் தலையை வாஞ்சையுடன் தடவினான் தெரியலங்க நானும் ரொம்ப பயந்துட்டேன் ஆனால் ஒரு அக்கா தான் என்று ஆரம்பித்து எல்லாவற்றையும் கூறினால் மலர் வழி அவங்க மட்டும் இல்லைன்னா என்ன ஆகியிருக்கும்னே தெரியலங்க என்னால் எதையும் நினச்சி கூட பார்க்க முடியலை என்றால் என்ன மலர் சொல்கிற உன்னை சூப்பர் மார்க்கெட்லேருந்து ஹாஸ்பிட்டல் வரைக்கும் தூக்கிகிட்டே வந்தாங்களா கிரேட் பா என்றான் வியப்பாக ஆமாங்க என்னை இங்க சேர்த்து பணம் கட்டி இப்போ வரைக்கும் என் கூடவே இருக்காங்க இப்போ கூட எனக்கு கஞ்சி வாங்க தான் கேன்டீனுக்கு போயிருக்காங்க என்றால் மலர்விழி அப்போது ரஜினி அந்த நுழைய மலர்விழியின் கணவனான கார்த்திக்கும் ரஜினியும் ஒருவரை ஒருவர் பார்த்து அதிர்ந்தனர் இவங்க தான் நான் சொன்ன அக்கா என்றால் மலர்விழி உன் வீட்டுக்காரர் வந்துட்டார்ல இனி நான் இங்கே இருக்கிறது வேஸ்ட் தான் வரேங்க என்று சொல்லி குழந்தையின் அருகில் சென்றாள் நல்லா இருக்கணும் ராஜா நல்ல வீராதி வீரனா ஆம்பளை சிங்கமா எல்லாரும் கையெடுத்து கும்பிட்ற மாதிரி பெரிய அளா வாடா ராஜா என்று நிறைய வாழ்த்தி விட்டு அங்கிருந்து வெளியேற முயற்சி செய்தாள் ரஜினி அக்கா இருங்கக்கா எங்க அவங்க தான் மொத்த செலவும் செய்திருக்காங்க அதெல்லாம் அவங்க வாங்கிக்கலனாலும் நீங்கள் அதை தர வேணாமா அட்லீஸ்ட் அவங்களுக்கு நன்றியாவது சொல்லுங்க என்று படபடத்தால் மலர்விழி இருக்கட்டும்மா என்றபடியே நகர்ந்தாள் ரஜினி அண்ணா இன்னும் என் மேல கோபம் போகலையா என்று கண்ணீருடன் ரஜினியின் முன் மண்டியிட்டான் கார்த்தி ரஜினி கல் போல நிற்க அவள் காலில் விழுந்து அழுதான் கார்த்திக் அவனுடைய கண்ணீர் ரஜினியின் காலை நினைக்க துடித்து போனால் ஐயோ தம்பி என்ன இதெல்லாம் நான் எதுக்கு உன் மேல கோபப்பட போறேன் எழுந்துரு ராஜா மாதிரி புள்ள பிறந்திருக்கு அதை கையில் எடுத்து கொஞ்சரத விட்டுட்டு இது என்ன என் முன்னாடி இப்படி மண்டிகிட்டு இருக்க என்று கை தூக்கி எழுப்பி அவன் கண்ணீரை துடைத்து விட்டாள் ரஜினி என் மேல கோபம் எதுவும் இல்லைன்னு சொல்லுண்ண என்றான் கார்த்திக் இல்லவே இல்ல போதுமா என்றான் ரஜினி ரஜினியும் கார்த்திக்கும் பேசுவதை கேட்டு குழம்பினாள் மலர்விழி பாரு மருமக ரொம்ப குழம்பி போயிடுச்சு நீ அவளுக்கு விபரத்தை சொல்லு அதுக்கு முன்ன இந்த கஞ்சியை கொடு பாவம் பச்சை உடம்பு பசியில் தவிக்க விடக்கூடாது என்றபடியே கஞ்சி பாத்திரத்தை கார்த்திக்கிடம் இடம் கொடுத்தாள் ரஜினி கஞ்சியை மனைவிக்கு ஊட்டி கொண்டே நான் உன்னிடம் சொல்லியிருக்கேன்ல மலரு எனக்கு சரவணன்னு ஒரு அண்ணன் இருக்கான்னு உன்னை காப்பாத்தின இந்த அக்காதான் என் கூட பிறந்த அண்ணன் பேரு சரவணன் அண்ணன் திருநங்கையா மாறினதும் அப்பா இவனை வீட்டை விட்டு போக சொல்லிட்டாரு இவனும் வீட்டை விட்டு போயிட்டான் சின்ன வயசுலேருந்து ரஜினின்னா இவருக்கு உயிர் அதனால தன் பெயரை ரஜினின்னு மாற்றி வச்சுக்கிட்டான் எப்போவாவது அம்மாவை பார்க்க வீட்டுக்கு வருவான் அப்பெல்லாம் நான் இவனை அவமானப்படுத்தி அனுப்பிவிடுவேன் சாவுக்கு பார்க்க வந்திருந்தான் அப்பா முகத்தை கூட அவனை பார்க்க விடாம அடிச்சு விரட்டினேன் அதனால தான் அம்மா என்கிட்ட பேசுறதை நிறுத்திட்டாங்க ஆரம்பத்தில் நான் செய்தது தப்புன்னு எனக்கு புரியவே இல்லை ஆனால் வளர வளர நாலு பேர் கூட பழகி பழகி சமுதாயத்தில் ஏற்பட்ட மாற்றங்கள் எனக்குள்ளேயும் மாற்றத்தை கொண்டு வந்துடுச்சு நான் செய்தது எவ்வளோ பெரிய தப்புன்னு எனக்கு புரிஞ்சுது எப்படியாவது அண்ணனை தேடி கண்டுபிடிச்சு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடணும்னு நினச்சிட்டு இருந்தேன் அண்ணனே என்னை தேடி வந்துடுச்சு இனிமே அவன் நம்ம கூட தான் இருக்க போகிறான் அவனை எங்கேயும் போக விடவே மாட்டேன் என்று கார்த்திக் சொல்லிக் கொண்டிருப்பது எதுவும் ரஜினியின் காதில் விழவே இல்லை உங்க அப்பாவுக்கு நான் அண்ணன்னா நீ அவனுக்கு மட்டும் இல்லை எனக்கும் மகன்தான் உங்க அப்பாவுக்கு நான் அண்ணா நீ எனக்கு மருமகன் என்னடா சொல்ற நீ எனக்கு மகனா மருமகனா என்னவா இருந்தாலும் நான் உனக்கு செல்ல அத்தைதான் ரஜினி அத்தை சொல்லு ரஜினி அத்தை என்று குழந்தையை கொஞ்சிக்கொண்டிருந்தாள் ரஜினி என்னங்க இந்த ட்விஸ்ட்டு நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கவே இல்லை தானே மனிதாபிமானம் மனசாட்சிக்கு எந்த ஒரு பாலினமும் தேவையில்லைங்க மனதுக்குள்ள மனிதாபிமானம் மட்டும் இருந்தால் போதுங்க இந்த கதை உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க இந்த கதையை பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்